இப்பொழுது பலராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம் விடயம் என்னவென்று சொல்லி கேட்டீர்கள் சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் சென்றிருந்த வேளையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பலகை திரைநீக்கம் செய்திருந்தார். அந்த திரைநீக்கம் செய்தபோது அந்த பலகையில் முதலாவது மொழியாக தமிழை அதில் குறிப்பிட்டிருந்தார்கள். வழமையாக இந்த பலகைகள் பார்த்தீங்கன்னா முதலாவது சிங்கள மொழி இருக்கும். ஆனால் இது அதற்கு மாறாக Tamil பகுதியில் இது ஒரு அலுவலகம் என்பதால் தமிழில் குறிப்பிட்டுவது இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இதை வந்து பலரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது அது மட்டுமல்ல, பலகைகள் திறக்கும் போது அந்த திறப்பவர்களுடைய பேர் கீழே குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இது கூட அப்படி ஒரு விஷயம் பொறிக்கப்படவில்லை. இதெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்தாலும் இன்னும் பல விஷயங்கள் தமிழர்களுக்கு இன்னும் தீர்க்கப்படாத விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களையும் அவர் கவனிப்பாராக இருந்தால் மிக நல்லது.